ஹாய் ஹலோ, இன்னைக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க முனி.
நீ அதை பார்த்து என்ன பண்ணு, நோட்டை பார்க்காத. நோட்டெல்லாம் அப்புறம் பார்க்கணும். இப்பெல்லாம் அது கொடுக்கணும், வசூல் பண்ணுவாங்க.
இவங்க தான் தங்காயி, இவங்க பொன்னர், இவங்க சங்கர். இதுதான் எங்கள் குலதெய்வம். இவங்கள பெரிய அண்ணன்னு சொல்லுவாங்க, இவங்கள சின்ன அண்ணன்னு சொல்லுவாங்க. சின்ன அண்ணன் பெரிய அண்ணன் தான் எங்கள் குலதெய்வம். இங்கே ஒரு முனி இருக்காரு. இங்கே அழகா ஒரு குட்டி சாமி விநாயகர் இருக்காரு. அழகா உட்காந்துட்டு இருக்காரு, குட்லூண்டு. இவங்க தான் கன்னிமார்கள், 7 பேர் இருப்பார்கள். 7 கன்னிமார். இங்கே தான் கருப்புசாமி இருக்காரு. இவர் கருப்புசாமி, இவர் பேர் சாம்பவான், இவர் பேர் எக்காளி.